MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி 127. வாருங்கள், இந்த பகுதிக்கான கேள்வியை நாம் பார்ப்போம். MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி 127. இந்த பகுதிக்கான கேள்வி.
சார் வணக்கம் சார். நான் குறிஞ்சிப்பாடி எல்ஐசி முகவர் சுப்பிரமணியன் பேசுகிறேன் சார். என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் சார், பஜாஜ் அலையன்ஸில் guaranteed wealth goal second income plan சொல்லி ஒன்று ஒரு ப்ரோச்சர் கொடுத்து இந்த மாதிரி எல்ஐசியில் இருக்கான்னு கேட்டார் சார். அதாவது எப்படின்னா சார், டோட்டல் வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா பே பண்ணணும், 12 வருஷம் பே பண்ணணும். அடுத்தது 18வது பாலிசி இயர்லேருந்து அடுத்த 30 வருஷத்துக்கு வருஷம் வருஷம் 8,47,800 ரூபா தரதா சொல்லியிருக்காங்க சார். கடைசியாக பாலிசி அந்த 30 வருஷம் முடியும் போது கட்டின பிரீமியம் 60 லட்சமும் ரிட்டர்ன் தந்துடுறதா பிளான் சொல்லியிருக்காங்களா சார். அந்த மாதிரி எல்ஐசியில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு சார். நம்ம இந்த பிளானுக்கு என்ன ஓவர் கம் பண்ணி நம்ம எல்ஐசியில் என்ன பிளான் தரலாம் சார்? கொஞ்சம் நம்ம கேளுங்கள் தரப்படும் பகுதியில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், எல்லா ஊர்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் அவசியம் கேளுங்கள் தரப்படும் பகுதியில் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நன்றிகள் சார். நன்றிகள் சார்.
நமது குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணி வந்து ஒரு Guaranteed Weath Goal Bajaj அலையன்ஸோட திட்டத்தை வந்து நமக்கு அனுப்பிச்சு இதுக்கு மேட்சாங்க நம்மகிட்ட என்ன பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. முதல்ல அந்த கேரண்டீடு வெல்த் கோல் அவர் என்ன கொட்டேஷன் நமக்கு அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். இதுதான் நண்பர் அனுப்பிச்ச அந்த கேரண்டீடு வெல்த் கோல் பிளானோட பேம்லெட்டு. பேம்லெட்டுன்னு சொல்ல முடியாது, நோட்டீஸ் மாதிரி ஒரு சிங்கிள் பேஜில் இருக்கு. இதை கொஞ்சம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். பஜாஜ் அலையன்ஸோட Guaranteed Wealth Goal second income இந்த பிளான் பேரு. இது பார்த்தீங்கன்னா non linked non participating individual life insurance saving plan, tax free guaranteed income, dear all your retirement is financially secured அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்து இந்த பிளானை வந்து ப்ரெசென்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pay 5 lakh per annum for 12 years. 12 வருஷம் 5-5 லட்சம் கட்டுங்க. அப்போ மொத்தம் நீங்க எவ்வளவு கட்டுவீங்க? 60 lakhs கட்டுவீங்க.
ஃப்ரம் 18th policy இயர்ல இருந்து, அதாவது நீங்க 12 வருஷம் கட்டுறீங்க, 5 வருஷம் வெயிட்டிங் பீரியடு, அதாவது டிஃபர்மெண்ட் பீரியடு. 18வது வருஷத்துல இருந்து வருஷம் உங்களுக்கு 8,47,800 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மேல ஏதோ ஒரு ஸ்டார் போட்டிருக்காங்க. பெர் ஆனம் ஸ்டார் போட்டாலே அதுல கொஞ்சம் நம்ம உன்னிப்பா சில விஷயம் இருக்குன்னு அர்த்தம். திரைமறைவில் பல விஷயங்கள் அதுல ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அது என்ன நம்ம பார்க்கலாம். இது எத்தனை வருஷம் கொடுப்பாங்க? 18 வருஷத்துல துவங்கி 30 வருஷம், 30 வருஷம் வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் 8,47,800 ரூபா கொடுப்போம். 30 வருஷம் முடிவுல நீங்க கட்டின 60 லேக்ஸையும் நாங்க திருப்பி கொடுத்துருவோம். 60 lakh return of invested amount at the end of policy term. அப்ப டோட்டல் எவ்வளவு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா 3,14,34,000 ரூபா நீங்க வாங்குறீங்க. Guaranteed regular income for up to 30 years, get back all your premium paid, decide your income start year, life cover during the policy term. Life கவரும் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா above illustration considering male age 40 years. அப்ப பாலிசி டேர்ம்ங்கிறது 47 வருஷம், அதாவது 12 வருஷம் பிரீமியம் கட்டுறது, 5 வருஷம் டிஃபர்மெண்ட்டு, 30 வருஷம் இன்கம் பீரியடு. அப்ப டோட்டலா பாலிசி டேர்ம்ங்கிறது 47 வருஷம். அதுல பிபிடி வந்து 12 வருஷம், டிஃபர்மெண்ட் பீரியடு 5 வருஷம் அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு எடுத்திருக்காங்க. அதனால நீங்க உள்வாங்கிக்கங்க. 40 வயசு நபருக்கு இந்த பாலிசியானது கணக்கில் எடுக்கப்பட்டிருக்கிறது. 8,47,800 ரூபா வருஷ வருஷம் வரும். நீங்க பிபிடி கட்டி முடிச்ச உடனே அவர் 5 வருஷம் டிஃபர்மெண்ட் முடிஞ்ச உடனே வரும்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்ப இந்த நோட்டீஸை வச்சு இந்த பிளானை பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இதுல இந்த பிளானை பத்தியான அனைத்து விவரமும் இல்லை. ஸ்டாரை போட்டு நிப்பாட்டிட்டாங்க. அந்த ஸ்டாருக்கு பின்னாடி என்ன இருக்கு, இன்சூரன்ஸ் கவரு என்ன இருக்கு அப்படிங்கிற விவரம்லாம் நமக்கு தெரியல. அப்ப என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு பிரைவேட் கம்பெனியோட பிளான் வந்த உடனே நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும் அப்படின்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கேன். அப்படின்னா இமிடியட்டா அந்த கம்பெனியோட வெப்சைட் போய் இந்த பிளானோட ப்ரௌச்சரை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த பிளானோடைய ப்ரௌச்சரை பஜாஜ் அலையன்ஸோட வெப்சைட் போய் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம அதை பார்க்கலாம். அந்த ப்ரௌச்சர்ல இந்த பிளானை பத்தியான விவரம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த பிளானை பத்தி ஒரு புரிதல் கிடைக்கும். வாங்க, அந்த கேரண்டீட் வெல்த்துக்கோட ப்ரௌச்சர் நம்ம வந்து பார்த்துடலாம். இதுதான் அந்த பிளானோட ப்ரௌச்சர். அவங்களுடைய வெப்சைட் போய் நான் எடுத்தது Guaranteed Weath Goal. இது வந்து பார்த்தீங்கன்னா non linked non participating individual life insurance saving plan தான், கேரண்டி பிளான் தான் சொல்கிறாங்க. ஆனால் கண்டிஷன் அப்ளை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the guaranteed benefits are depend on policy term, premium payment term availed along with other variable factors. இந்த கேரண்டீடு பெனிஃபிட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நினச்சிக்காதீங்க. வயசை பொறுத்து, நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம் பேமெண்ட் டேமை பொறுத்து, பாலிசி டேமை பொறுத்து மாறும் அப்படின்னு ஒரு டிஸ்க்ளைமரை முதலையே போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாம். இந்த பிளானை பொறுத்தவரை நம்ம பார்க்க வேண்டியது இந்த பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து 3 வேரியன்ட் இருக்கு. நம்ம வந்து இதுல செகண்ட் இன்கம் வேரியண்ட்டை பத்தி தான் நம்ம ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காரு. இதுல வந்து 3 வேரியன்ட் இருக்கு. வேரியன்ட் 1ங்கிறது பார்த்தீங்கன்னா வெல்த் கிரியேஷன், அதாவது அந்த குறிப்பிட்ட வருஷம் முடிஞ்ச உடனே மொத்தமா வாங்குறது. வேரியன்ட் 2ங்கிறது அசியூர்டு இன்கம், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 30 வருஷம் இன்கம் வாங்கக்கூடியது வந்து அசியூர்டு இன்கம் வேரியன்ட் 2. இப்போ இவங்க கொடுத்த கொட்டேஷன் என்பது செகண்ட் இன்கம், அது வந்து வேரியன்ட் 3. வேரியன்ட் 3 தான் அவங்க கொடுத்த செகண்ட் கொட்டேஷன். அவங்க கொடுத்த கொட்டேஷன் செகண்ட் இன்கம் இந்த இருக்கு பாருங்க, வேரியன்ட் 3 செகண்ட் இன்கம். இதுல தான் pay your premium for chosen PPT. PPT முடிஞ்ச உடனே டிஃபர்மெண்ட் பீரியடு, அது முடிஞ்ச உடனே இன்கம் ஸ்டார்ட் ஆகுது. இன்கம் எத்தனை வருஷம் வேணுங்கிறீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிபிடிங்கிறது 5, 6, 7, 8, 10, 12ன்னு இருக்கு. நம்ம பார்த்த எக்ஸாம்பிள்ல 12 இருந்தது. அதே மாதிரி டிஃபர்மெண்ட் பீரியடு வந்து 0, 1, 2, 3, 4, 5 இருந்தது. நம்ம பார்த்த எக்ஸாம்பிள்ல 5 இருந்தது. அதே மாதிரி இன்கம் பீரியடு 15, 20, 25, 30 இருந்தது. நம்ம பார்த்தால 30, அதாவது 30 வருஷம் இன்கம் பீரியடு, 5 வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு, 12 வருஷம் பிபிடி. இந்த எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய இதில் பார்த்தோம். கொட்டேஷன் நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுத்த கொட்டேஷன் பார்த்தோம். இது என்ன சொல்லுது பாருங்க.
பெனிஃபிட் என்ன சொல்லுது? சர்வைவல் பெனிஃபிட்டுங்கிறது income instalments are paid during the chosen income period. Each income instalment is equal to base income plus accrued income booster. Base இன்கம்னு ஒரு ஒன்று சொல்றாங்க, அதோட அக்யூர்டு இன்கம் பூஸ்டர் ரெண்டையும் கூட்டி வர்றதான் இன்கம் இன்ஸ்டால்மெண்ட்டுங்கிறாங்க. அப்ப பேஸ் இன்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, base income is equal to base income percentage multiplied by the total premium paid. Total premium பெய்ல certain percentage, அது என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறத அவங்க ஓப்பனா ப்ரௌச்சர்ல டிக்ளேர் பண்ணல. அதை பெருக்கி வர்றது பேஸ் இன்கம் அப்படிங்கிறாங்க. இன்கம் பூஸ்டர் அப்படிங்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐபி அப்படின்னு அதை சொல்றாங்க. Income booster will accrue at the end of each policy year starting from the end of second policy year. அதாவது 2 வருஷம் பாலிசி போட்டு 2 வருஷம் முடிந்த பிறகு வருஷ வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு வரைக்கும் அது ஒரு பர்சன்டேஜ் இன்கம் பூஸ்டரா ஆட் ஆகிட்டே ஆட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்யூர்டான இன்கம் பூஸ்டரை இன்கம் இன்ஸ்டால்மெண்டோட பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப இந்த கேஸை எடுத்துட்டீங்கன்னா 12 வருஷம் பிபிடி, 5 வருஷம் டிஃபர்மெண்ட். அப்ப மொத்தம் வந்து 17 வருஷம். அந்த 17 வருஷத்துல முதல் 2 வருஷம் கிடையாது, ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு அடுத்து உண்டு. அப்ப வந்து ஒரு 15 வருஷத்துக்கு இன்கம் பூஸ்டருங்கிறது அக்யூர்ட் ஆகுது. இந்த இன்கம் பூஸ்டர் என்னன்னா அதை எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா, as a percentage of total premium paid till date. அந்த வருஷம் முடியும் போது நீங்க எவ்வளவு பிரீமியம் கட்டியிருக்கீங்களோ அந்த பிரீமியத்துல ஒரு பர்சன்டேஜ் இன்கம் பூஸ்டராக சேர்க்கிறாங்க. சரி, அப்ப அந்த பேஸ் இன்கம் பூஸ்டரோட ஃபேக்டர் ஏதாவது நமக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the base income and income booster factor varies basis age band, premium payment term, deferment period, income period, sum assured, இதை பொறுத்து மாறும். சரி, அந்த ஃபேக்டர் எங்கப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தா, the base income and income booster factors are available on the company website. Company வெப்சைட்ல போய் தான் இந்த ப்ரௌச்சர் நான் எடுத்தேன், இந்த ப்ரௌச்சர்ல இல்லை. சரி, வேற எதுலப்பா இருக்கும்? அந்த ப்ராடக்டோட பாலிசி டாக்குமெண்ட்ல இருக்குமா அப்படின்னு போய் அந்த பாலிசி டாக்குமெண்ட்டையும் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். இல்ல சிஏஎஸ் சொல்றோம் இல்லையா, சிஏஎஸ் அதாவது கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் சீட் அப்படின்னு சொல்லி உனக்கு கொடுக்கணும் இப்போ உள்ள புது ரூல் படி. சரி, அந்த சிஏஎஸ்லயாவது இந்த ஃபேக்டர் இருக்குமான்னு அதையும் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். அதுலயும் இந்த ஃபேக்டர் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணல. இது என்ன மெத்தட் என்னங்கிறது தெரியல. சரி, ஒரு எக்ஸாம்பிள் இதுல கொடுத்துருக்காங்க. டெத் பெனிஃபிட் பார்த்தலாம். அதுக்குள்ள மெச்சூரிட்டிங்கிறது maturity benefit with return of premium. With return of பிரீமியம்ங்கிறது ஒரு சாய்ஸ் தான், ஆப்ஷன் தான். ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியம் இல்லாத ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அதை சூஸ் பண்ணீங்கன்னா இன்கம் பெனிஃபிட் மட்டும்தான் வரும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் எதுவும் வராது. இவங்க கொடுத்த கொட்டேஷன்ல ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியம் கொடுத்துருக்காங்க. சரி, டெத் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in case your unfortunate demise the policy term, policy டேர்முக்குள்ள death ஏற்பட்டா nominee shall receive sum assured on death annualised premium into sum assured multiple chosen by the life assured at the inception of the policy as a lump sum benefit. Annual பிரீமியத்துல எத்தனை மடங்கு, சம் அஷ்யூர்ட்ல எத்தனை மடங்கு அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுபடி உங்களுக்கு டெத் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அஜய் 35 வயசு ஓல்டு பிசினஸ் மேனு, அவருக்கு 2 குழந்தைங்க இருக்கு. இந்த செகண்ட் இன்கம் பிளானை எடுக்கிறாரு. இந்த எக்ஸாம்பிள்ல 1 lakh per annum கட்டுறாரு. 1 lakh per annum வந்து 10 வருஷம் பிபிடி, 5 வருஷம் டிஃபர்மெண்ட் பீரியடு, 30 வருஷம் இன்கம் பீரியடு. அப்ப பாலிசி டேர்ம்ங்கிறது 45 இயர்ஸ், இன்கம் பீரியடுங்கிறது 30 வருஷம் வித் ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியம் ஓட சூஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னா என்ன பண்றாங்க, 1 lakh per annum வந்து ஃபார் 10 இயர்ஸ். இந்த 1 lakh per ஆனம்ங்கிறது பேஸுங்க, இதுல ஜிஎஸ்டி அதெல்லாம் சேர்க்கல, ஆக்சிடென்ட் பெனிஃபிட்லாம் சேர்க்காத premium. 1 lakh per annum for 10 years கட்டுறாரு, 5 வருஷம் டிஃபர்மெண்ட். அப்ப 16வது வருஷத்துல இருந்து ஒரு 30 வருஷத்துக்கு, அதாவது 45 இயர் வரைக்கும், 16ல இருந்து 45 வருஷம் வரைக்கும், ஏன்னா பாலிசி டேர்ம்ங்கிறது டோட்டலா 45 இயர்ஸ். அந்த 45 இயர் வரைக்கும் இன்கம் வந்து 1,30,106 ரூபா பெர் ஆனம் வந்து கிடைக்கும். இதுல பிரிச்சு காட்டியிருக்காங்க எப்படின்னா, பேஸ் இன்கம் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டர் சொன்னேன், பெர்சன்டேஜ் ஆஃப் அந்த premium paid, total premium paid, அது எவ்வளவு சொல்லியிருக்காங்க, 34,010 ரூபா பெர் ஆனம். பிளஸ் அக்யூர்டு இன்கம் பூஸ்டருங்கிறது 96,096 ரூபா. இந்த பூஸ்டருங்கிறது அவங்களுடைய வயசை பொறுத்து, பாலிசி டேமை பொறுத்து, பிபிடியை பொறுத்து, சம் அஷ்யூர்டை பொறுத்து எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த எங்கேயுமே இந்த பேஸ் இன்கம் ஆகட்டும், இன்கம் பூஸ்டர் ஆகட்டும், அதோட ஃபேக்டர் வந்து அவங்க ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா எங்கேயுமே டிக்ளேர் பண்ணல. எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபை பண்ணியாச்சு. அப்ப இது வந்து இதுல என்ன வேரியேஷன் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து 35 வயசுக்கு அவங்க கொடுத்த கொட்டேஷன் 40க்கு ஏற்ற மாதிரி அப்போ அதில் மாறலாம். ப்ளஸ் அந்த ரிட்டர்ன் அப்போ என்ன 10 லட்சம் வித் ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம்னால 10 லட்சம் கட்டுறாரு, 10 லட்சம் வந்துருது. சரி, இதுல சப்போஸ் அவர் வந்து இடையில டெத் ஆயிட்டா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கீம்ல 10 வருஷம் கட்டுறாரு, 5 வருஷம் டிஃபரு. இப்போ 16வது வருஷத்துல இருந்து இந்த 1,30,106 base income plus income booster சேர்த்து இவ்வளவு வருது. பேஸ் இன்கம்ங்கிறது நம்ம வெறும் 34,000 தான், அதையும் நம்ம பார்த்தோம், 34,010 தான். இன்கம் பூஸ்டர் தான் 96,000 வருது. அது இன்கம் பூஸ்டருங்கிறது நீங்க தொடர்ந்து பிரீமியம் கட்டினா மட்டும்தான் அது அக்கௌண்ட்ல சேரும். ஏன்னா எது வரைக்கும் நீங்க அது வந்து ஒரு percentage premium paid till date அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து சப்போஸ் 19வது வருஷம் அவர் டெத் ஆயிட்டார்னா டெத் பெனிஃபிட் இன்ஸ்டால்மெண்டா 16,83,838 ரூபா லம்சம்மா கொடுத்து இந்த பாலிசியை டெர்மினேட் பண்ணிடுறாங்க. 19வது வருஷமே 3 வருஷம் மட்டும்தான் இன்கம் பெனிஃபிட் வாங்கியிருப்பாரு. 19ல டெத் ஆயிட்டார்னா டெத் பெனிஃபிட்டை கொடுத்து பாலிசி முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வேற எந்த பெனிஃபிட்டும் அவருக்கு கிடைக்காது. இதுதான் செகண்ட் இன்கம் பாலிசியோட ஃபுல் ப்ரௌச்சர். இதை பார்க்கும்போது நமக்கு சில புரிதல் நமக்கு வந்திருக்கும். அவங்க கொடுத்த கொட்டேஷன்ல வந்து நமக்கு வந்து சில புரிதல் இப்போ வந்திருக்கும். அந்த சொன்ன அந்த 8,47,800 ரூபா மேல ஏன் ஸ்டாரு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுல வந்து 2 ஃபேக்டர் இருக்கு. ஒன்னு பேஸ் இன்கம் ஒன்று இருக்கு, அக்யூர்டு இன்கம் பூஸ்டர்னு ஒன்று இருக்கு. அப்ப இது ரெண்டுமே என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறத அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணல. கம்பெனி வெப்சைட்ல இருக்குன்னு ப்ரௌச்சர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா கம்பெனி வெப்சைட்ல நம்மளால் அதை டிரான்ஸ்பரண்டாக பார்க்க முடியவில்லை. சரி, இப்ப நம்ம ப்ராடக்ட் இவருக்கு எப்படிங்க கொடுக்கலாம், இதுக்கு மேட்சா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை விட பல மடங்கு பெட்டரா இருக்கு நம்மளுடைய ப்ராடக்ட். நம்ம ப்ராடக்ட்ல எந்த ஒளிவு மரமும் இல்லை. நம்ம சொல்லக்கூடிய கேரண்டி எல்லாம் வயசை பொறுத்தோ பாலிசி டேமை பொறுத்தோ சம்மர்ஷூடை பொறுத்தோ மாறுவதில்லை. அந்த ஃபேக்டர் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி அக்யூர்டு இன்கம் பூஸ்டர் அப்படிங்கிற போல என்ன செய்யணும், அக்யூர்டு கேரண்டி அடிஷன் அப்படின்னு நம்ம 40 rupees per 1000 rupees அப்படிங்கிறத ஓப்பனா டிக்ளேர் பண்ணிடுறோம். பிரீமியம் கட்டுற வரைக்கும் நம்ம அக்யூர்டு கேரண்டி அடிஷன் நம்ம 40 rupees per 1000 கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். நான் எந்த பிளானை சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் உச்சாவை தான் இதுக்கு மேட்சிங்காக கொடுக்க போறேன். வாங்க பார்த்துடலாம். அதோடைய கொட்டேஷன் காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு இதோடைய புரிதல் நமக்கு கிடைக்கும், நம்ம ப்ராடக்ட் எவ்வளவு சுப்பீரியரா இருக்கு அப்படிங்கிறது.
அதே ஏஜ் 40, பிபிடி 12 இயர்ஸ். நம்ம இதுல 12 இயர் பிபிடி எடுத்தா 2 வருஷம்தான் டிஃபர்மெண்ட் பீரியடு. மூணாவது வருஷம் எண்டுல இருந்து பணம் வந்துடும். அப்ப உதாரணத்துக்கு இப்ப ஏஜ் 40 அப்படின்னா 52 வரைக்கும் பணம் கட்டுறாரு, 54 வரைக்கும் டிஃபர்மெண்ட்டு, 55வது எண்டுல இருந்து அவருக்கு பணம் வர துவங்கும். அப்ப அந்த ஸ்கீம்ல அவங்க சொன்ன ஸ்கீம்ல எப்ப இருந்து பணம் வரும்? 12 வருஷம் பிபிடி, 5 வருஷம் டிஃபர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பணம் வரும். அப்ப கிட்டத்தட்ட 58ல இருந்து தான் பணம் வரும். அப்ப நம்மளும் இதே 58ல இருந்து பணம் வர மாதிரியே நம்ம வந்து இதை வந்து நம்ம அவருக்கு பிளான் பண்ணி கொடுக்கலாம். பிளெக்ஸி பெனிஃபிட்ல போட்டு 55ல இருந்து பணம் வந்தாலுமே அந்த 55ல இருந்து வர்ற பணத்தை அதுலயே நம்ம அக்குமுலேட் பண்ணிடலாம். 5.5% காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டோட அக்குமுலேட் பண்ணுவோம். அதுவும் நமக்கு வந்து கேரண்டி. 58ல இருந்து பணம் எடுக்கிற மாதிரி வந்து அவருக்கு பிளான் பண்ணி கொடுக்கலாம். அங்கே வந்து என்ன ஃபேக்டரு, என்ன வயசு, அதுக்கு ஏத்த மாதிரிலாம் மாறும். அதே அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண 8,47,800 ரூபா போட்டுதாங்க இல்லையா உதாரணம். நான் 8.5 லட்சம் வருஷ வருஷம் நீங்க 58ல இருந்து அவங்க 30 வருஷம், அதாவது அவருடைய 88 வயசு வரைக்கும் வரும்னு சொன்னாங்க அவர் இருந்தாருன்னா. அதே மாதிரி நம்மளும் 58ல இருந்து 88 வரைக்கும் வருஷ வருஷம் 8.5 லட்சம் ரூபா அந்த பிளெக்ஸி பெனிஃபிட் மூலமா அக்குமுலேட் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கொட்டேஷன் போட்டிருக்கேன். சம் அஷ்யூர்ட் பார்த்தீங்கன்னா 70 லேக்கு, பிபிடி வந்து பார்த்தீங்கன்னா 12. இதுல பிரீமியம் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபா வருதுங்க. ஜிஎஸ்டி இல்லாத பிரீமியம் 6 லட்சம் ரூபா. அவங்க 5 லட்சம் சொன்னாங்க. 1 லட்சம் ரூபா மட்டும் நம்ம ஸ்கீம்ல கூட கட்ட வேண்டி வருது. ஆனா இதுல நான் என்ன சேர்த்திருக்கேன், ஆக்சிடென்டல் பெனிஃபிட்டும் சேர்த்திருக்கேன். Accidental death and disability benefit சேர்த்திருக்கேன். அது எத்தனை வருஷத்துக்கு வரும்? அவருடைய 70 வயசு வரைக்கும் வரும். அவரு 40 + 12 52 வரைக்கும் தான் பணம் கட்ட போறாரு. ஆனா 70 வயசு வரைக்கும் எப்ப விபத்து மூலமா டெத்து ஏற்பட்டா இன்னொரு 70 லேக்ஸ் அவருக்கு கூடுதலா கிடைக்கும். டிசபிலிட்டி பெனிஃபிட்டும் உண்டு. 70 வயசு வரைக்கும் விபத்து மூலமா டெத் ஆகல, டிசபிலிட்டி ஏற்பட்டதுன்னா அதுக்கப்புறம் பிரீமியம் அவரு கட்ட வேண்டியதில்லை. சப்போஸ் பிரீமியம் கட்டி முடிச்ச பிறகு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து ஃபியூச்சர் பிரீமியம் வெய்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கூட இல்லாம போகலாம். ஆனால் இந்த 70 லேக்ஸை 120 இன்ஸ்டால்மெண்டா 10 வருஷத்துக்கு, அதாவது 10 வருஷத்துக்கு மாசம் மாசம் பிரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் அந்த பெனிஃபிட்டும் இதுல சேர்த்திருக்கேன். அதனால இந்த 1 லேக் பிரீமியம் அதிகமா இருக்கே நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி இன்கம் பெனிஃபிட் பாருங்க, அதோட அட்டவணை. ஃப்ளெக்ஸி இன்கம் பெனிஃபிட் வந்து அவருடைய 55வது வயசுல இருந்து 7 lakhs வருது. அந்த 7 lakhsல வந்து அவர் 75% வரைக்கும் வித்ட்ரா பண்ணலாம், மேக்சிமம் ட்ராயபிள் அமௌண்ட்டு. அவர் எப்ப இருந்து வித்ட்ரா பண்றாரு? 58ல இருந்து 8.5 8.5 லட்சமா அவரு வருஷ வருஷம் வித்ட்ரா பண்ணிட்டே வராரு. அப்படியே 86 வயசு வரைக்குமே 8.5 லட்சம் வந்து வித்ட்ரா பண்ணலாம். 87ல ஒரு 7.77 வித்ட்ரா பண்ணலாம். 88ல ஒரு 7.30 வித்ட்ரா பண்ணலாம். ஆனா இதுல என்ன பியூட்டினா, அங்கே 8 லட்சத்தி சில்லற கொடுத்த பிறகு அவர் அக்கௌண்ட்ல பணம் ஏதாச்சும் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா பணம் எதுவும் இருக்காது. மெச்சூரிட்டி அப்ப அவங்க கட்டின பிரீமியத்தை மட்டும்தான் திருப்பி கொடுக்க போறாங்க. ஆனா இங்க அவரு 75% தான் வித்ட்ரா பண்றாரு. மீதி அமௌண்ட் அது அக்குமுலேட் ஆயிட்டே வருது பாருங்க, அப்படியே அக்குமுலேட் ஆயிட்டே வருது. இப்ப உதாரணத்துக்கு 58ல அவர் 8.5 லட்சம் ரூபாய் வித்ட்ரா பண்ணாலும் அவர் கணக்குல இன்னும் எவ்வளவு இருக்கு? 21,89,586 ரூபாய் இருக்கு. அவரு இது வந்து எதுக்காக விட்டு வைக்கிறாரு? அவர் ஃபேமிலிக்காக விட்டு வைக்கிறார். இவர் வித்ட்ரா பண்ணிட்டு இவர் இல்லைன்னா இந்த பணமும் சம் அஷ்யூர்டு பிளஸ் கேரண்டி அடிஷனோட சேர்த்து நம்ம கொடுக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக ஃபேமிலிக்காகவும் ஒரு போர்ஷன் நம்ம ஒரு 25%ங்கிறது ஒதுக்கிடுறோம். இவர் தேவைக்கு 75% அவர் எடுத்துட்டாலுமே ஃபேமிலியோடைய நீடும் பாதுகாக்கப்படுகிறது நம்ம திட்டத்துல. அவங்க 30 வருஷம் மட்டும்தான் கொடுப்பதா ஒப்பந்தம். இன்கம் பீரியட் 30 வருஷம் தான். ஆனா நம்ம ஒப்பந்தம் அப்படி இல்லை. நம்ம 30 வருஷத்துக்கு நான் வித்ட்ரா பண்ற மாதிரி அதை கம்பேர் பண்றதுக்காக நான் அதை போட்டிருக்கேன். 30 வருஷம் வித்ட்ரா பண்ண பிறகும் அவர் எத்தனை வயசு வரைக்கும் இருந்தாலும் அவருக்கு அந்த 7 லேக்ஸ்ங்கிறது வருஷ வருஷம் வந்துட்டே இருக்கும். அவர் வேணும்னா எடுத்துக்கலாம். அந்த ஃபண்டானது இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். இதோடைய ரிஸ்க் டேபிளும் நான் போட்டிருக்கேன். டே 1ல 40 வயசுல என்ட்ரு ஆகும்போது அவருக்கு என்ன ரிஸ்க் கவர்னா 72,80,000, அதாவது 70 லேக்ஸ்ங்கிறது சம் அஷ்யூர்டு. கேரண்டி அடிஷன் என்பது 1000க்கு 40 ரூபானா 70 லட்சத்துக்கு வருஷத்துக்கு 2,80,000 ரூபா. வருஷ வருஷம் இந்த 2,80,000 ரூபாய் என்பது 12 வருஷத்துக்கு அந்த பிரீமியம் கட்டுற வரைக்கும் வருஷ வருஷம் அந்த 2,80,000 ரூபாய் கூடிட்டே வரும். அதனாலதான் என்ன ஆகுது, முதல் வருஷம் 72 80 இருக்கிறது, அடுத்த வருஷம் இன்னும் 2,80,000 கூடி 75 60 மாறிடுது. மூணாவது வருஷம் இன்னும் 2 80 கூடி 78 40 ஆயிருது. அப்படியே வருஷ வருஷம் அது கூடிட்டே வருது. பிரீமியம் கட்டி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,03,00,000 3,60,000 ரூபா அவருக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆனது ஃபிக்ஸ் ஆயிருது. எப்ப இறந்தாலும் இந்த 1,03,60,000 ரூபா அவர் நாமினிக்கு கேரண்டி. அங்கே ரிஸ்க் கவர்னா எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 60 lakhs கொடுக்குறாங்க. அவர் வந்து சப்போஸ் கட்டின பிரீமியத்தை விட 12 டைம்ஸ் எனக்கு இன்சூரன்ஸ் கவர் கொடுங்கன்னு சூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா 5 லட்சம் கட்டுறாரு அப்படின்னா 60 லட்சம் ரூபா அவர் கொடுப்பாங்க. அதோடு அவருக்கு கட்டாயிரும். ஆனா இங்க நம்ம 1,03,60,000 ரூபா அவருக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இதே விபத்துனா இன்னொரு 70 lakhs கூடிரும். அவர் அக்குமுலேட் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணாம இருந்தார்னா இந்த 8.5 லட்சத்தை வாங்கின பிறகும் அவர் விற்கிற பணம் அவர் இல்லைன்னா அதை சேர்த்து நம்ம கொடுத்துட்றோம். பாருங்க, சப்போஸ் 88 வயசு வரைக்குமே இருக்காரு, 89ல அவர் இல்லைன்னா அவர் ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட 1,13,16,775 ரூபா அவருடைய நாமினிக்கு கிடைக்கும். அவர் எத்தனை வயசு வரைக்கும் இருக்காரோ அத்தனை வயசு வரைக்குமே அவருக்கு அந்த இன்கம் பீரியடு என்பது இருக்கிறது. அப்ப எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜீவன் உற்சவுக்கு முன்னாடி அந்த Guaranteed Weath Goal plan என்பது நிற்க முடியாது. அவ்வளவு பெனிஃபிட் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல யாரு அதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு வேல்யூ இருக்கு. சில விஷயத்த யாரு சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்த ஒரு பவர் இருக்கு. அப்ப பஜாஜ் அலையன்ஸோட அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் கோடி தான். பாலிசி எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கோடி பேருக்கு தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளுடைய எல்ஐசியை கம்பேர் பண்ணீங்கன்னா நம்மளுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டு கிட்டத்தட்ட 51 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. பாலிசியோட எண்ணிக்கை 30 கோடிக்கு மேல இருக்கு. நம்மளுடைய அசட் அதுக்கு மேல இருக்கு. லைஃப் ஃபண்டு, இது எல்லாவற்றுக்கு மேலாக சாவரின் கேரண்டி, உச்சகட்டமா ஏஜெண்டோட டோர் ஸ்டெப் சர்வீஸ், இதெல்லாம் பேங்க்ல எதிர்பார்க்க முடியாது. இது பேங்க் மூலமா தான் ஒரு கொட்டேஷன் கிடைச்சிருக்கு. அப்ப இவ்வளவு விஷயத்தை அவருக்கு நம்ம எஜுகேட் பண்ணோம்னா கண்டிப்பா அவரு நம்ம ப்ராடக்டை தான் சூஸ் பண்ணுவார். நண்பர்களே, முதல்ல நம்ம வந்து பிரைவேட் பிளானை உள்வாங்கி அதுல உள்ள சில நுட்பமான விஷயங்களை இதுல பாருங்க. இன்கம் பெனிஃபிட்னு கொடுத்துருக்காங்க, கேரண்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா முதல் ஹெட்டிங்லேயே சொல்லிட்டாங்க, கேரண்டி என்பது சட்டன் விஷயத்தை பொறுத்ததுன்ட்டாங்க. வயசை பொறுத்து, பாலிசி டேமை பொறுத்து, பிபிடியை பொறுத்து, சம்மசியோட பொறுத்து எல்லாமே மாறுதுங்கிறாங்க. ஆனா நம்ம பிளானை பொறுத்தவரை ஓப்பன் டிரான்ஸ்பரண்டா கிளைண்ட்டுக்கு நம்ம டிஸ்க்ளோஸ் பண்றோம். நம்மளுடைய ப்ரௌச்சர்ல இருக்கு, பாலிசி டாக்குமெண்ட்ல இருக்கு, எல்லாத்துலயும் நமக்கு அவைலபிளா இருக்கு. ஆனா அவங்க அந்த முக்கியமான விஷயத்த கம்பெனி வெப்சைட்ல இருக்குன்னு கொடுக்குறாங்க. கம்பெனி வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா அது எங்க அவைலபிள்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல பல குழப்பங்கள் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க என்ன வயசுல போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறும். உங்களுக்கு கொடுத்த கொட்டேஷன் 40 வயசுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கிளைண்டோட வயசு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. 30 வயசுக்காருக்கு என்ன வருங்கிறது தெரியாது. 45 வயசா இருந்தா என்ன வரும்னு தெரியாது. அது கூடுமா குறையுமா அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக இல்லை. மேலும் நமது நிறுவனத்தோடு ஒப்பிடும்போது கனி இருக்க காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொன்ன குறள் தான் ஞாபகம் வருது. ஆகவே நண்பர்களே, நீங்க இதை உங்களது கிளைண்ட்டுக்கு எஜுகேட் பண்ணுங்க. கண்டிப்பாக நமது ப்ராடக்ட்டுக்கு மிஞ்சின ப்ராடக்ட் எந்த பிரைவேட் கம்பெனியும் இல்லை என்பதை ஆணித்தரமாக இதன் மூலமாக உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன். நன்றி நண்பர்களே. இதே போல கேள்வியை கேளுங்க. கேட்க கேட்க தான் கேளுங்கள் தரப்படும் பகுதியானது தொடர்ந்து வரும். ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க. அனைவருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம், சந்திப்போம், சாதிப்போம். மீண்டும் கேளுங்கள் தரப்படும் பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் R Mathiyazhagan, retired SBA, MATHIAE AAYUTHAM training centre CEO. நன்றி நண்பர்களே, வணக்கம்.